Hare Krishna Hare Krishna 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 Hare Hare, Hare Rama Hare Rama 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 Hare Hare. Tamil நண்பர்கள் அனைவருக்கும் இனிமையான ஞாயிற்றுக்கிழமை காலை வணக்கம். நண்பர்களே, எப்படி இருக்கீங்க? நலமா இருக்கீங்களா? நாங்க நலமா இருக்கோம் நண்பர்களே. உங்க நலனா தாராளமா கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை நமது ராசிக்கு என்னென்ன அதிர்ஷ்டங்கள் காத்திருக்கு, என்னென்ன விஷயங்கள் நாம் செய்யலாம், என்னென்ன செய்யாமல் தவிர்க்கணும், அனைத்தையும் இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். டீட்டெயில்டாக இந்த வீடியோவில் நம்ம அனலைஸ் பண்ண போகிறோம். ஸோ இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் முழுமையாக பாருங்க. அப்போ தான் சில முக்கியமான விஷயங்களை நீங்கள் தவற விட மாட்டீங்க. இன்றைய தினம் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்கள் அனைவருக்கும் எனது இனிய உளமார்ந்த பிறந்தநாள் நல்வாழ்த்துக்கள் நண்பர்களே. Wish you many more happy returns of the day from today friends. மேலும் யாரெல்லாம் திருமண நாள் போன்ற சுபகாரிய தினமாக கொண்டாடுகிறீர்களோ உங்களுக்கும் எனது உளமார்ந்த இனிய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொண்டு இன்றைய தினம் ஞாயிற்றுக்கிழமை ராசி பலன்களுக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க நண்பர்களே. இன்றைய தினம் இருபதாம் தேதி நவம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாம் வருடங்க ஞாயிற்றுக்கிழமை, தமிழ் வருடத்துல சுபகிருது வருடம் கார்த்திகை மாதம் நான்காம் தேதி. இன்றைய தினம் ஒரு ஏகாதசி தினங்க. மேலும் இன்றைய தினம் ஒரு சுபமுகூர்த்த தினம். இன்றைய தினம் இரண்டு விதமான விசேஷங்களுக்கு உகந்த நாளுங்க. தேய்பிறையாக இருந்தாலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த தினம் சூப்பராகவே அமைந்திருக்கு. எனவே தயக்கமின்றி சுபகாரிய முயற்சிகளை இன்றைய தினம் நீங்கள் தாராளமாக நடத்தலாம். சுபகாரியங்களையும் நடத்தலாங்க. மேலும் ஏகாதசி விரதம் இருக்கும் வழக்கமுடையவர்கள் விரதம் இருக்க உகந்த நாள் இன்றைய தினங்க. இன்றைய தினத்திற்கான நமது துலாம் ராசி அன்பர்களின் கிரக நிலைகளை காணும் பொழுது ராசிக்கு இரண்டாம் இடத்தில் உள்ள புதன், சுக்கிரன், சூரியன் ஆகிய மூன்று கிரக சேர்க்கையானது மிகச்சிறப்பான யோகமான அமைப்புங்க. புதன் செவ்வாய் வீட்டிலும் செவ்வாய் புதன் வீட்டிலும் பரிவர்த்தனை பெற்றுள்ள ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இரண்டாம் இடமான தனஸ்தானத்தை தனகாரகனாகிய குரு பார்க்கிறது. இதுவும் சிறந்த யோகம். மேலும் இரண்டாம் இடத்தில் சூரியனோடு புதன் சுக்கிரன் சேர்க்கை பெற்றுள்ளது மிகச்சிறப்பான ஒரு கிரக அமைப்பாக கருதப்படுதுங்க. இன்றைய தினம் நீங்கள் இந்த சிறந்த கிரக அமைப்புகள் காரணமாக நீங்கள் கருதிய காரியங்கள் எதுவாக இருந்தாலும் சரி மிகுந்த மன உறுதியுடன் அந்த காரியங்களை முடிக்காம விட மாட்டீங்க. எனவே இன்றைய தினம் நீங்கள் செய்ய வேண்டியது அனைத்து விதமான காரியங்களையும் முயற்சி செய்யுங்கள். உங்களது பலம் உங்களுக்கே தெரியாத ஒரு நாளாக இன்றைய தினம் அமையும். நீங்கள் உங்களுக்கே ஆச்சரியப்படக்கூடிய வகையில் சிறப்பாக உங்களது காரியங்களை செய்து முடிப்பீர்கள். இன்றைய தினம் மன அமைதிக்காக சில நன்கொடைகள் மற்றும் தர்ம காரியங்களில் ஈடுபடுவது உங்களுக்கு நல்லது. களைப்பு என்பதையே மறந்து இன்றைய தினம் அதிகமாக உழைக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் நண்பர்கள் மூலமாக உங்களுக்கு நல்ல தகவல் கிடைக்கக்கூடிய யோகம் இன்றைய தினம் இருக்கு. நல்ல நண்பர்கள் எப்பொழுதுமே உங்களை கைவிட மாட்டாங்க. அது இன்றைய தினம் நீங்கள் கண்டிப்பாக புரிந்து கொள்ளக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. இன்றைய தினம் நீங்கள் தான தர்மங்கள் செய்வதன் மூலமாக மன அமைதி கண்டிப்பாக பெற முடியும். இன்றைய தினம் பணத்தை ரொம்ப ஜாக்கிரதையாக வச்சுக்க வேண்டியது அவசியம். இன்றைய தினம் நீங்கள் ஏதாவது பிளான் பண்றீங்க அப்படின்னா உங்க குடும்ப உறுப்பினர்கள் அனைவருக்கும் சேர்த்து மொத்தமாக சிறப்பு அடையக்கூடிய பயனடையக்கூடிய வகையில் நீங்கள் பிளான்களை தேர்வு செய்ய வேண்டியது உங்களுக்கு நல்ல பலன்களை தருங்க. தொழிலில் எதிர்பார்த்த நல்ல லாபங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. திருமணம் நிச்சயமானவர்கள் இன்றைய தினம் உங்களது ஃபியான்சி மூலமாக அதிகமான மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் கண்டிப்பாக இருக்குங்க. இன்றைய தினம் காதல் வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கு. இன்றைய தினம் உங்களது வாழ்க்கை துணையுடன் நீங்கள் மிகச்சிறப்பாக யோகமான தினமாக அதிக சந்தோஷத்துடன் காணப்படுவீர்கள். இன்றைய தினம் ஒரு தேவதையாக உங்களது அன்புக்குரியவர் உங்களுக்கு திகழக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்குங்க. எனவே அதன் மூலமாக மகிழ்ச்சிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக அதிகரிக்கும். இல்வாழ்க்கை மிகச்சிறப்பாக இருக்கும். நல்ல ஒரு புரிதல் ஏற்படும். விலை உயர்ந்த சில பொருட்களை வாங்கி சேர்க்கக்கூடிய ஒரு யோகம் இன்றைய தினம் இருக்கு. இன்றைய தினம் சிலருக்கு வந்து இடத்தை மாற்றணும், உங்களுடைய வீட்டை மாற்றணும் அல்லது ஊரை மாற்றணும் அப்படின்ற மாதிரி சிந்தனைகள் அதிகரிக்கக்கூடிய நாளாக இன்றைய தினம் அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. இன்றைய தினம் வெற்றி பெற தேவையான அனைத்து கருவிகளும் உங்ககிட்ட இருக்குங்க. அனைத்து விதமான பலங்களும் உங்களுக்கு இருக்குங்க. மனோபலம் மற்றும் பணபலம் மற்றும் உங்களது நட்புறவு பலம் என அனைத்து பலங்களும் இருக்கிறதுனால கண்டிப்பாக இன்றைய தினம் உங்களது காரியங்கள் அனைத்திலும் வெற்றிகளை பெற முடியும். எடுத்த காரியங்களை முடிக்காம வைக்க மாட்டீங்க. அனுமனுக்கு அவருடைய பலம் தெரியாதது போல் உங்களுக்கும் உங்களது பலம் புரியாமல் இருக்குங்க. நீங்கள் காரியங்களை தொடர்ந்து செய்யுங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு உங்களது பலம் காரணமாக வெற்றிகள் நிச்சயமாக கிடைக்குங்க. இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாள் என்பதால் அனைத்து விதமான சுபகாரிய முயற்சிகளையும் நீங்கள் தாராளமாக மேற்கொள்ளலாம். கண்டிப்பாக உங்களுக்கு சிறப்பாக கைகூடக்கூடிய வகையில் யோகம் இருக்குங்க. தன்னம்பிக்கையோடு இன்றைய தினம் செயல்படுங்கள். உங்களது பலம் இன்றைய தினம் அசுர பலமாக இருக்கிறது என்பதால் கண்டிப்பாக நீங்கள் மிகச்சிறப்பான யோகமான நிலை அடைவீங்க. காதல் வாழ்க்கையும் மிக மிக சிறப்பாக இருக்குங்க. உங்களது காதலர் ஒரு ஏஞ்சல் போல் தெரியக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம் இருக்குங்க. மன அமைதிக்காக தான தர்மங்கள் செய்யுங்கள். கண்டிப்பாக நல்ல லாபங்கள் உங்களது தொழிலில் இருக்கு. இன்றைய தினம் உங்களுக்கு மிகச்சிறந்த ஒரு மகிழ்ச்சி தரக்கூடிய நாளாக அமையுங்க. இன்றைய தினத்தை பொறுத்த வரைக்கும் நீங்கள் அதிக நேரம் நீங்கள் விரும்பும் நபருடன் கண்டிப்பாக செலவிட வேண்டியது அவசியம். எந்த உறவு உங்களுக்கு பலமாக வேணும் என்று நீங்கள் நினைக்கிறீர்களோ அந்த உறவுகளுடன் இன்றைய தினம் போதிய நேரம் ஒதுக்கி நீங்கள் இன்றைய தினம் சிறப்பான ஒரு நாளாக அமைத்துக் கொள்ள முடியும். எனவே இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களது உறவுகளை மேம்படுத்த நீங்கள் அதிகமான நேரத்தை செலவிட வேண்டியது ரொம்ப ரொம்ப அவசியம். இல்லை என்றால் உறவு துண்டிக்கப்படக்கூடிய வாய்ப்புகள் கூட இருக்குங்க. எனவே அதில் கொஞ்சம் கூடுதல் கவனம் செலுத்துங்கள். இன்றைய தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்க என்ன கலர் யூஸ் பண்ணலாம்னு பார்க்கலாம். ஆனால் அதுக்கு முன்னாடி நான் Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக நீங்க இருந்தீங்கன்னா இப்பவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி விட்டீங்கன்னா ஆன் டைம்ல நமது rasi palangal பற்றிய நோட்டிஃபிகேஷன் உங்கள் மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கும். ஸோ எனவே அனைவருமே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே இந்த பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் மறக்காமல் அழுத்தி விடுங்க நண்பர்களே. இன்றைய தினத்துக்கான உங்களுக்கு மகிழ்ச்சி தரும் வண்ணம் ஒயிட் கலர் இன்னைக்கு நீங்க யூஸ் பண்ணலாங்க. வெள்ளை நிறம் இன்னைக்கு உங்களுக்கு லக்கியஸ்ட் கலர் அமையும். மேலும் நம்பர் எயிட் எட்டாம் நம்பர் இன்னைக்கு உங்களுக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும் பொழுது இன்றைய தினம் யாரெல்லாம் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் புதுவிதமான சிந்தனைகள் மனசுல அதிகரிக்கக்கூடிய யோகம் இருக்குங்க. அதிலும் குறிப்பாக இன்றைய தினம் உங்களது அலுவலக பணிகளில் உங்களுக்கு அதிகமான சிந்தனைகள் மற்றும் வாய்ப்புகள் கிடைக்குங்க. குறிப்பாக சிகை அலங்காரம் மற்றும் ஒப்பனை சார்ந்த பணிகள் இருக்கிறவங்களுக்கு இன்னைக்கு நல்ல சான்ஸ் கிடைக்கும், சிறப்பாக கிடைக்கும். அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு முதலீடுகள் நீங்கள் செய்றீங்க அப்படின்னா கொஞ்சம் யோசிச்சு நிதானித்து செயல்பட வேண்டியது அவசியம். தகுந்த ஆலோசனைகள் சிறந்த எக்ஸ்பர்ட்டிட்ட பெற்று உங்கள் முதலீடுகள் சம்பந்தமான விஷயங்களை நீங்கள் ஈடுபடுறது நல்லது நண்பர்களே. சிந்தித்து செயல்பட வெற்றிகள் இன்றைய தினம் கண்டிப்பாக உங்களுக்கு இருக்கு. விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த நண்பர்களுக்கு தன்னம்பிக்கையோடு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா கண்டிப்பாக வெற்றிகள் உண்டு. சில வித்தியாசமான செயல்பாடுகள் மூலமாக உங்களது காரியங்களை சாதிக்க நீங்கள் அதிக ஆர்வம் காட்டக்கூடிய யோகம் இருக்கு. எனவே இன்றைய தினம் நீங்கள் மாற்றி யோசிக்கக்கூடிய ஒரு நாளாக அமையுதுங்க.
நன்றி நண்பர்களே. நம்ம வீடியோ அனைவருக்கும் பிடிச்சிருக்கும்னு நான் நம்புறேன். ஸோ அனைவருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் லைக் பட்டன் அழுத்தி நமக்கு சப்போர்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுக்கு நல்ல ஒரு சப்போர்ட்டா இருக்குங்க. மேலும் உங்க நண்பர்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. உங்களது பொன்னான கருத்துக்கள் ரொம்ப முக்கியம். அதை தாராளமாக கமெண்ட் செக்ஷன்ல எங்களுக்கு நீங்க தெரியப்படுத்தலாம். நமது சேனலோடு எப்போதும் இணைந்திருங்கள். அப்போதான் தினசரி நமது rasi palangal நோட்டிஃபிகேஷன் மூலமா உங்கள் மொபைல் தேடி தினசரி வந்துகிட்டே இருக்கும். எனவே நமது Thulam Today rasi palan சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்கள் இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் பட்டன் அழுத்தி விடுங்க நண்பர்களே. மீண்டும் நாளை தின திங்கட்கிழமை rasi palangal நமக்கு எப்படி அமைதுங்கிற விஷயத்தோட நாளை தின வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.